மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று மாத்திரமில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். இப்ராஹிம் நபி அவர்கள் சிலை வழிபாட்டை செய்யக்கூடிய ஒருவரின் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். அவருடைய தந்தை சிலையை உருவாக்குபவர், சிலையை செதுக்குபவர். அவருடைய ஒட்டுமொத்த சமுதாயமும் சிலை வழிபாட்டில் மூழ்கி திளைத்தவர்கள். அப்படிப்பட்ட சமூக மக்கள் மத்தியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் சமூகம் ஈடுபடக்கூடிய சிலை வழிபாட்டுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். இணை வைப்புக்கு எதிராக அழுத்தமான குரலை உரக்க எழுப்பினார்கள். அதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதிவு செய்கின்ற பொழுது இப்ராஹிம் அவர்களை குறித்து ஏனைய மக்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் நமக்கு அப்படியே பதிவு செய்கிறான். சிலைகள் உடைக்கப்பட்ட வரலாற்றை பற்றி சொல்கின்ற பொழுது இந்த நாச காரியத்தை செய்தது யார் என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு சில மக்கள் பதில் சொல்கிறார்கள், சமிஇனா ஃபதன், நாங்கள் ஒரு இளைஞரை அறிந்து வைத்திருக்கிறோம், ஒரு இளைஞரை பற்றி கேள்விப்பட்டோம். எது குருவும் அந்த இளைஞர் தான் இந்த சிலைகளை எல்லாம் கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவர்தான் நாம் வழிபாடு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இவற்றையெல்லாம் தகர்ப்பேன் என்று சொன்னார். யுகாலு லஹு இப்ராஹிம், அந்த இளைஞருக்கு பெயர் இப்ராஹிம் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையை அல்லாஹ் பதிவு செய்கின்ற பொழுதும் அவர்களுடைய இளமை பருவத்தில் நடைபெற்ற நிகழ்வை அடிக்கோடிட்டு அல்லாஹ் காட்டுகிறான்.